விஜய் டிவியில் bigg boss season 8 தற்போது ஒளிபரப்பாகி வருகின்றது. இந்த வாரம் மேனேஜர் வித் ஒர்க்கர்ஸ் டாஸ்கில் பிக் பாஸ் போட்டியாளர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இதில் நேற்று சௌந்தர்யா நடந்து கொண்ட விதத்தை சுட்டிக்காட்டி தொழிலாளர்கள் திட்டுகின்றார்கள். இதனால் சௌந்தர்யா அழுவது போல வெளியாகி இருக்கின்றது. இந்த வாரம் போட்டியாளர்களுக்கு மேனேஜர் வித் ஒர்க்கர்ஸ் டாஸ்க் வழங்கப்பட்டது. அதில் ஒரு குழுவினர் முதலாளிகளாகவும் மற்ற குழுவினர் தொழிலாளர்களாகவும் டாஸ்க் செய்கின்றார்கள். ஆரம்பத்திலிருந்தே இரண்டு தரப்பினர்களிடையில் பிரச்சினைகள் ஓடிக்கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் மழையில் அன்ஷிதா நனைந்து கொண்டிருக்க சௌந்தர்யா அப்படி செய்யக்கூடாது என குடையை பிடித்து அவரை தடுப்பார். இதனால் அங்கு பிரச்சினை எழுகின்றது. ஒர்க்கர்ஸ் மீது கை வைத்து விட்டார்கள் என போராட்டம் எழுகின்றது. மழை வந்தா பார்க்கக்கூடாதுன்னு எந்த ரூல்ஸிலும் இல்லை, உங்களுக்கு 2 முறை வார்னிங் வந்து இருக்கு என்று குற்றம் சுமத்தப்படுகின்றது. இதனால் சௌந்தர்யா அழுது கொண்டே மஞ்சரியிடம் செல்கின்றார். எனக்கு டாஸ்க் எப்படி விளையாடணும் என்று தெரியவில்லை என்று சௌந்தர்யா அழுவது போன்ற காட்சி அதில் இடம்பெற்றிருக்கின்றது.